நமஸ்காரம். பேச்சு கேட்கிறோம். நான் சொல்ல வந்தது, யாரோ திட்டினால் பேச்சு கேட்டுக்கொண்டோம்னு சொல்லுவோம், அதை இல்லை. நல்ல சொற்பொழிவு, நல்ல பேச்சு, சத் விஷயம், அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அதை கேட்கிறோமே. இப்போதெல்லாம் பார்த்தால் நிறைய பேச்சுக்களை நேரே போய் கேட்பதை விட வலைத்தளத்தின் மூலம்தான் நிறைய பார்க்கிறோம், சமூக வலைத்தளங்கள். அப்போது பேச்சு ஈர்க்கத்தக்கதாக இருக்கிறதா, மனதுக்கு பிடித்திருக்கிறதா, செவிக்கு கடுமையாக இல்லையா, கேட்கும் விஷயத்தால் பயன் உண்டா, இவற்றை வைத்துக் கொண்டுதான் கேட்க வேண்டும். ஆனால் இது எல்லாவற்றையும் சேர்த்து முதல் 2 நிமிஷம் 3 நிமிஷங்கள் அல்லது எந்த இடத்தில் தள்ளி பார்க்கிறோமோ அந்த இடத்தில் இந்த எல்லா விதிகளும் மனதுக்கு பிடித்திருக்க வேண்டும், செவிக்கு கடுமையாக இருக்கக்கூடாது, பயன் இருக்க வேண்டும், ஈர்க்கத்தக்கதாக இருக்க வேண்டும், இது இத்தனையும் அந்த 2-3 நிமிஷங்களுக்குள் இருக்கிறதான்னு பரீட்சை பண்ணுவோம். அது இல்லை, அப்போது அது இல்லை என்றால் அதை விட்டு விட்டு வெளியேறி விடுவோம். அதற்காகவே ஈர்க்கத்தக்க வகையில் தலைப்பு போடுகிறார்கள். உள்ள என்ன இருக்கிறதோ இல்லையோ, தலைப்பு அப்படி இருக்கும். நம்முடைய என்பணியிலேயே பார்த்திருக்கிறேன், தலைப்பு எப்படி இருக்கிறதோ அதற்காகவே இன்னும் 3000 பேர் 4000 பேர் வந்து பார்ப்பார்கள். அதே நல்ல விஷயத்தை சொல்லி தலைப்பு சுமாராக இருந்தால் வரமாட்டார்கள். 2-3 நிமிஷம் பார்க்கிறபடியாலேயும் அப்போது அந்த பரீட்சையில் தேறினால்தான் மேற்கொண்டு கேட்போம், இல்லை என்றால் கேட்கவே மாட்டோம். இதெல்லாம் இந்த கஷ்டங்கள் எல்லாம் நேரே போய் கேட்கும் போது இருக்காது. 2-3 நிமிஷத்தில் எழுந்து வரவும் முடியாது, மனத்தை ஈர்க்கும் தலைப்பு கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அமர்ந்து கேட்டால் கண்டிப்பா நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
இப்போதுக்கு பேச்சாளர்களுடைய எதிர்பார்ப்பும் சரி, கேட்கும் நம்முடைய எதிர்பார்ப்பும் சரி, ஷார்ட் பிலிம், ரீல்ஸ், 1 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷங்கள், அதற்குள் எல்லாம் தெரிந்துவிடும். இந்த ஒரு எதிர்பார்ப்போடு கேட்கிறோம். அதற்கு தகுந்தா போல ஈர்க்க வேண்டும் என்பதற்காக பேச்சாளர்களும் போடுவார்கள். ஆனால் கடைசியில் அதனால் இழக்கப் போவது கேட்பவர்களான நாம் தான். எந்த இடத்தில் நல்ல விஷயங்கள் கிடைக்குமோ அதை கோட்டை விட்டு விடுவோம், கிடைக்காமலே போய்விடும். நாம் தான் எதையோ தூண்டில் போட்டு தேடிக்கொண்டிருந்தோமே, அந்த ஈர்ப்பெல்லாம் இல்லை, அந்த 2 நிமிஷத்தில் இல்லை என்றவுடன் அதற்கப்புறம் கேட்க மாட்டோம். இது வேற ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணிக்கொள்வோம். அன்று ஒரு நாள் கேட்டு பார்த்தேன், அவ்வளவு ஈர்க்கத்தக்க வகையில் இல்லை, அப்பீலே இல்லை அப்படின்னு மற்ற பேரிடத்திலும் அந்த பேச்சாளரை பற்றி சொல்லிவிடுவோம். அவரும் இழந்து விடலாம் இல்லையா? நாமும் அடுத்தது போக மாட்டோம், மற்றொருத்தருக்கும் இதை சொல்லிவிடுவோம். இது எல்லாமே அந்த 2-3 நிமிஷ பரீட்சையில். இந்த இடத்தில் தான் ஜாகிரதையாக இருக்க வேண்டும்னு சொல்ல வந்தேன். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். பிருகதாரண்யக உபனிஷத்து பிரம்மத்தை அடையும் வழி சொல்லும்போது, உபாசன முறையை சொல்லும்போது, ஆத்மாவாரே ஸ்ரோதவ்யா, முதலில் அவனை பத்தி கேட்க வேணும், அப்புறம்தான் பார்க்க முடியும்னு சொல்லுகிறது. பிரஹ்லாதன் தன் தந்தை ஹிரண்யகசிபுவனிடத்தில் பேசும்போது ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம், 9 வித பக்தியை சொன்னான். அதில் முதல் சொன்னது பகவானை பற்றி காதார கேட்க வேண்டும். நாமா வேத புத்தகங்களையும் தர்மசாஸ்திர புத்தகங்களையும் கீதையையும் படித்து அதிலிருந்து எல்லா அர்த்தங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கடினமாக இருக்கும், சமப்படுவோம், அவ்வளவு பழக்கம் இல்லை, நேரம் இல்லை. அதனால்தான் ஒருத்தர் ஆச்சாரியன் குரு ஒருத்தர் சொன்னால் அதை கேட்டுக்கொண்டால் இன்னும் எளிதில் முடிக்கலாம், புரிந்துவிடும். ஆனால் அப்படிப்பட்டு யாரு சொல்ல போகிறார்களோ அவரை 3 நிமிஷம் பரீட்சித்து விட்டு அதற்குள் எனக்கு கீதை புரிந்ததா, அட்ராக்டிவாக இருந்ததான்னு கேட்டுக்கொண்டிருந்தால் நாம் தான் இழப்போம். சொல்பவருக்கு ஒன்றுமில்லை, கேட்கும் நமக்கு இழப்பாகிவிடும். அதனால் இதில் கொஞ்சம் ஸ்ரத்தையை கடைபிடித்து சற்று சிந்தித்து இது அந்த மாதிரி சட்டென்று முடித்துவிடக்கூடிய விஷயம் இல்லை. நமக்கு நல்லது வேணுமானால் காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். காத்து கொண்டிருத்தல் என்பது நான் பல நாட்கள் எல்லாம் சொல்லவில்லை. அந்த 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், முன் நாட்களிலெல்லாம் 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் பேசுவார்கள். ஏன் திரைப்படங்களே அவ்வளவு நேரம் ஓடின, நாடகங்கள் ஓடின. இன்று அதெல்லாம் இல்லை, எல்லாம் சுருக்கம். அந்த சுருக்கம் என்பதால் நம்முடைய அறிவு சுருங்கி போகிற அளவுக்கு இழந்துவிடக்கூடாது என்பதில் ஜாகிரதையாக இருங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.